இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை தீபம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்து வியாழக்கிழமை வந்தாச்சு. இந்த சந்தை வந்து சனிக்கிழமை ஒரு பத்து பதினோரு மணி வரைக்குமே வந்து இந்த சந்தை வந்து நடக்கும்னு சொல்கிறாங்க. அப்படியே வந்து தீபம் சந்தையில் வந்து எப்படி இருக்குது மாடுங்கள்லாம், என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது அப்படி வந்து பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு மறக்காமல் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். மார்க்கெட் வீடியோஸ்லாம் நம்ம வந்து நிறைய வந்து போடுவோம். அதெல்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை, காலையிலேருந்து மழை வந்து விழுந்துட்டு தான் இருக்குது. நம்ம வந்து சந்தைக்குள்ளே வந்தாச்சு. அப்படியே வந்து முடிஞ்ச வரைக்கும் ரேட்டுங்க அப்படியே வந்து கன்றுங்களாம் வந்து பார்ப்போம். ஸோ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பார்ட்டாகவே வந்து வீடியோஸ் வரும். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்க வந்து இருக்குது. அப்படியே வந்து பார்ப்போம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பார்ட்டாகவே வந்து போடுவோம் வீடியோஸு. அப்படியே ரேட்டுங்கெல்லாம் வந்து கேட்போம் என்ன போகுதுன்னுட்டு சன இங்கே சந்தையில். இந்த சந்தை வந்து சனிக்கிழமை வரைக்கும் வந்து அந்த சந்தை வந்து நடக்கும். ஸோ நான் வெள்ளிக்கிழமை வந்து தீபம். ஸோ சனிக்கிழமையோடு வந்து இந்த சந்தை வந்து முடிய போகுது. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கன்றுங்க தான். எல்லாம் வந்து இப்போ வந்து குளித்து காட்டுறாங்க. எந்த ஊருக்கு கன்று ப்ரோ? எல்லாம் ஜோலார்பேட்டை.
ஜோலார்பேட்டை
எத்தனை கொண்டு வந்தீங்க ப்ரோ?
மொத்தம் முப்பத்தி மூணு கொண்டு வந்து
முப்பத்தி மூணு கொண்டு வந்திருக்கீங்களா? சரி சரி. என்றைக்கு வந்தீங்க ப்ரோ?
நேற்று தான் வந்தோம்.
நேற்று தான் வந்திருக்கீங்க. ஏதாவது சேல்ஸ் ஆகிருக்கா?
ஒன்றும் இல்லைண்ணா, இனிமேல் தான்.
மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு. இதாக இருக்குது. இப்போ தான் குளித்து காட்டுறீங்களா? எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா அங்கேருந்தே?
எல்லாம் அங்கேருந்து ஏற்றணும்.
சரி சரி. எல்லாம் பல்லு போட்டு இருக்கா நான் ப்ரோ?
இன்னும் எதுவும் பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல. சரி சரி. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு வந்து ஆகக்கூடிய காளைக்கன்றுங்க தான். எல்லாம் காளைக்கன்று தான் கொண்டு வந்திருக்கீங்களா? எல்லாம் சரி சரி. இது சின்னது, ஸோ அதை விட பெருசாது. இப்போ அதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ ஜோடி? அது பெருசு, இப்போ அந்தாட்டம் இருக்குல்ல, அது
ஒரு ரூபா கிட்ட சொல்லிக்குதுண்ணா.
ஒரு ரூபாய் கிட்ட சொல்லியிருக்கேன். அதுவே இந்த சைஸில் எடுத்தால் எவ்வளோ வருங்க ப்ரோ?
இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரும்.
நாற்பத்தஞ்சு. சரி சரி. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லப்புக்கு வந்து ஆகுற கன்றுங்க தான். இது சின்னது, அது கொஞ்சம் பெருசு. பல்லு போகிற ஸ்டேஜ். இப்போ ஒன்று பல்லு போகிற ஸ்டேஜ். அது பல்லு போகிற ஸ்டேஜ் தான்.
அவ்வளோ போடுறேண்ணா. இப்போ
சரி சரி. இல்லை அப்போ வந்து தண்ணி வைக்கிறாங்க. மழை வந்து நின்றுடுச்சு. இது என்ன பல்லு ப்ரோ?
இது கடை முளைப்புண்ணா. இது
கடை முளப்பு. இது நம்ம ஏற்கலாம் ஆகுமா? ஏ ஏர் ஓட்டியிருந்தது தான்.
ஆமாம், ஏறு ஓட்டணும்.
சரி சரி. இப்போ வந்து தண்ணி வந்து குடிச்சிட்டு இருக்கேன். எல்லாம் வந்து ஏர் வந்து ஓட்டலாம். காலக்கன்று கொஞ்சம் பெருசாகவே இருக்குது.
இங்கே வந்து ஒரு ஜோடி எருது வந்து அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் பெரிய எருது, நல்லா கொஞ்சம் பெரிய எருதாகவே இருக்குது. எவ்வளோ? ஒன்னே காலா? நம்ம வண்டி ஏறலாம் ஓட்டுமா? இல்லை ஓட்டும். எல்லாம் கொஞ்சம் பெரிய எருது. எந்த ஊருது சாமி? ஆஹா, சரி சரி. நல்லா அருமையாக இருக்குது. பேசி எதை எடுக்கலாம். பல்ல கடை சேர்ந்துருச்சா? நாலே பல்லு தான். சரி சரி, நாலு பல்லு இருந்ததா? நல்லா அருமையாக இருக்குது. எதை பேசி வேணும்னா நம்ம வந்து எடுக்கலாம். வளர்ப்பு நல்லாயிருக்கும். இங்கேயே வந்து சின்ன சின்ன காளைக்கன்று வந்து இருக்குது பாருங்கள். பொட்டை கன்றுவே வந்து எதுவுமே இல்லை, எல்லாம் வந்து காளைக்கண்ணுக்கு தான் தெரியுது. இது சின்ன கன்று, இது கொஞ்சம் மீடியமாக நல்லா இருக்குது கலரு. எல்லாம் வந்து இங்கே வந்து எல்லாம் ஜோடி போட்டு தான் வச்சுருக்காங்க கன்றுங்க. இது ஒரு ஜோடி, அங்கே இருக்கிற ஒரு ஜோடி, ஸோ இந்த சைடு ஒரு ஜோடி. இது வந்து சிங்கிளாக நல்லா இருக்குது பாருங்க, சிங்கிள் கன்று இது. இதெல்லாம் எந்த ஒரு கன்றுங்கண்ணா?
இதா திருப்பத்தூர்.
திருப்பத்தூர் துணிச்சி. எத்தனை கன்று கொண்டு வந்திருக்கீங்கண்ணா அந்த வாரம்?
பதினொன்று.
பதினொன்று கொண்டு வந்திருக்கீங்களா? இதெல்லாம் காளைக்கன்று தானா?
எல்லாம் காலை கணக்கு தான்.
சரி சரி. இல்லை இதுங்களாம் உங்களுதேவா? ஆ சரி சரி. இது மட்டும் தான் சிங்கிளா?
ஆ, இது வந்து
இது மட்டும் தான் சிங்கிள். ஸோ சிங்கிள் காளைக்கன்று எல்லாம் வந்து வட்டம்பு, அதெல்லாம் ஜோடியாக இருக்குது. இப்போ இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா இது ஜோ சிங்கிள்?
இதா பதினேழாயிரம் சொல்லுங்கிறேன்.
ஆ பதினேழு. எப்போ வந்தீங்களா நீங்கள்?
நேற்று சாயந்தரம்.
நேற்று சாயங்காலம் வந்துட்டீங்களா? என்றைக்கு வரைக்கும் இருப்பீங்கண்ணா நீங்கள்?
நாளைக்கு இறக்கிங்க.
நாளைக்கு வரைக்கும். சந்தை நாளைக்கு வரைக்கும் இருக்குமா?
ஆ, நாளைக்கு இறங்கி.
சரி சரிங்க. இப்போ இதுவெல்லாம் ஜோடி எவ்வளோ வருங்கண்ணா?
அது இருபத்தி அஞ்சாயிரம் ஆகுது ஜோடி.
இது ஜோடி இருபத்தி அஞ்சு. ஏன்னா மழையினால் ரேட்டு குறைஞ்சிருக்கா எப்படி?
அப்படி தான் இது.
குறைஞ்சிட்டு தான் இருக்குது.
மழையினால வியாபாரம் இல்லைன்றீங்க.
ஆ, வியாபாரம் கம்மியாக கேட்குறாங்க.
ஆஹா, சரி சரி. வேறு வழியெல்லாம் நம்மளுக்கு கொடுத்தா ஆகணுன்றீங்க. சரி சரி. இப்போ இதுவெல்லாம் ஜோடி எவ்வளோ வருங்கண்ணா?
இது அவ்வளோதான் அது.
இருபத்தி அஞ்சு ஜோடி. சரி சரி. இல்லை ஒரு வருஷம் கன்று இருக்குமா?
இல்லை, ஆறு மாதம் கன்று, ஏழு மாதம், ஆறு மாதம் ஏழு மாதம்.
ஆறு மாதம் கன்று தான். நீங்கள் வியாபாரிங்களா?
ஆ, வியாபாரி ரமேஷ்.
உங்கள் பேருங்கண்ணா? ரமேஷ். மார்க்கெட்டும் போவீங்களா?
ஆ, டெய்லி சந்தைக்கு போவோம்.
ஸோ சந்தைக்கு எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
செவ்வாய்க்கிழமை மட்றப்பள்ளி சந்தை, புதன்கிழமை உரப்பம், வியாழக்கிழமை ஓ இது புதுப்பேட்டை, வெள்ளிக்கிழமை ஊத்தங்கரை, சனிக்கிழமை வாணியம்பாடி, ஞாயிற்றுக்கிழமை போச்சம்பள்ளி.
மற்றப்பள்ளி, உரப்பம். ஆஹா, சரி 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 சரிண்ணா. நம்ம கிருஷ்ணகிரி சைடு, திருப்பத்தூர் சைடு தான் வாங்கிக்கலாம் நம்ம கான்டாக்ட் பண்ணி.
ஆமாம்,
சரி சரிங்கண்ணா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர், வாணியம்பாடி அந்த சைடு வந்து இருக்கீங்கன்னா இந்த கன்றுங்க வந்து உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தீபம் சந்தையில் வந்தீங்கன்னா இந்த கன்றுலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க இவங்க. இன்னும் எதுவுமே நம்ம சேல்ஸ் எதுவும் ஆகலையா?
இன்னும் ஒன்று கூட ஆகலை.
இன்னும் ஒன்று கூட ஆகலை.
ம், கேட்டுங்கிறாங்க, கம்மியாக கேட்டுங்கிறாங்க.
சரி சரிங்கண்ணா. ஆ, கம்மியாக கேட்டு இருக்காங்க. சரி சரி.
கேட்டுன்னு சார் செஞ்சுட்டு
ஆஹா, பேசி எதுவும் அனுசரிச்சு எடுக்க. மழை காரணத்தால கொஞ்சம் ரேட்டு கம்மியாகுதுன்றாங்க. இன்னும் மாடு வருங்களாண்ணா?
இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த மாதிரி இந்த வருஷம் கம்மியா எப்படி?
இந்த வருஷம் கம்மி கம்மி தான்.
இந்த வருஷம் கம்மி தான். சரி சரிங்கண்ணா. ஃபுல்லாக வந்து இருக்கு பாருங்க கன்றுங்க எல்லாம். வாணியம்பாடி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, ஸோ அந்த சைடு வந்து நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் சிங்கிளாக இருந்தாலும் எப்படி இருக்குது பாருங்க கன்று. எல்லாம் உடம்பு எல்லாம் வந்து அவர் தான் கன்று. இதெல்லாம் எல்லாம் சிங்கிளாக இருக்குது. நல்லா உடம்பு நல்லா அருமையாக இருக்குது. எத்தனை கொண்டு வந்தீங்க? முப்பது கொண்டு வந்தீங்க. சேல்ஸ் ஆகிருக்கா மழையில்? மழையினால் சேல்ஸ் இல்லைன்றீங்க. எந்த ஊருண்ணா நீங்கள்? திருப்பத்தூர்ல வந்திருக்கீங்க. எல்லாம் கன்றுங்க தானே, வளர்ப்பு கன்றுங்க தான். உங்கள் பேருண்ணா?
குமார்.
குமார். ஏதாவது சந்தைக்கெல்லாம் போவீங்களா நீங்கள்? சரி சரிங்கண்ணா. இப்போ சிங்கிளாக இருக்கிறதெல்லாம் எவ்வளோ வருங்கண்ணா?
இருபதாயிரம் சொல்லும்.
இருபதாயிரம் சொல்லியிருக்கீங்க. அதாவது என்ன ரேட்லேருந்து இருக்குண்ணா ஜோடி உங்ககிட்ட? இப்போ ஜோடி என்ன ரேட்லேருந்து கே இருக்குது இப்போ உங்ககிட்ட?
எப்படி அந்த முப்பது முப்பத்தஞ்சு
அந்த ரேட்டில் தான் இருக்குது. இப்போ எவ்வளோ ரேட்டு இருக்கு? கம்மியாக இருக்கா மழையில்?
கம்மியாக இருக்குது.
எல்லாம் மழையில் ரேட் கம்மியாக இருக்குன்றீங்களா? சரிங்க சார். நீங்கள் வியாபாரிங்களா? சரிங்க சரிங்க. எல்லாம் நம்மளதான் இதெல்லாம். சரி.
வரல.
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுங்க தான் நிறைய வந்து வச்சுருக்காங்க.
இல்லை.
இப்போ இதெல்லாம் எடுத்தால் எவ்வளோ வரணும் ஜோடி? இந்த ஜோ இதெல்லாம் இருபத்தஞ்சா கேட்டு இருக்காங்களா?
இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க.
சரிங்க சார். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புங்களா எல்லாம் வந்து மழையில் வந்து சேல்ஸ் வந்து ஆகலன்றாங்க. எல்லாம் வந்து அப்படியே தான் இருக்குங்க கன்றுங்க. மழை வேறு பேஞ்சிட்டு இருக்குது.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி இருபத்தஞ்சு வந்து கேட்டு இருக்காங்களாம். நல்லா இருக்குது. காலை கன்றுங்க எல்லாமே. இதுவாக இருக்கட்டும், சந்தாட்டம் இருக்கிறது பாருங்களேன். எல்லாம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகும் கன்றுங்க. அந்த இதெல்லாம் இருக்குங்க. நிறைய வந்திருக்கு இந்த மாதிரி கன்றுங்க.
ரெண்டு பச்சா ஒன்று கொஞ்சம் வட்டமா தெரியும். ரெண்டு இதுலயே பிறந்தா இதுவும் இதுவும் எதுவும் நல்லா. வா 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 வா.
இதெல்லாம் எந்த ஊர் கண்ணுங்கண்ணா?
திருப்பத்தூர் திருப்பத்தூர்.
திருப்பத்தூரா? எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா நீங்கள்?
நாங்கெல்லாம் பதிமூணு கொண்டாந்துக்கிறோம்.
பதிமூணு. ஏ சேல்ஸ் ஆகிருக்கா?
இல்லை கேட்டுக்கிறாங்கண்ணா. இல்லை ஆ அதான் பார்த்தா தானே தெரியும்.
கேட்டு இருக்காங்க. மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு. எப்படி இருக்குது வியாபாரம்? ஆஹா ஆ இன்னும் இறங்கலை.
வியாபாரிங்க இன்னும் இறங்கலை. ஆ இதுக்கு மேலே தான் நாளைக்கு நாளைக்கு சனிக்கிழமை ஒரு பத்து பன்னெண்டு வரைக்கும்.
என்னைக்கு வரையும் இருக்குண்ணா அந்த சந்தை? நாளைக்கு வரையும். ஆஹா, நாளைக்கு ஓரளவுக்கு முடிஞ்சிடும்ன்றீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், நாளைக்கு தீபம் வரைக்கும் டைம்.
சரிங்க சரிங்க.
மழை வர வந்து ராமசாமி.
உங்கள் பேருண்ணா? ராமசாமி. எப்படி வருஷம் வருஷம் ஒரு வர்றது உண்டா?
வருஷம் வருஷம் வந்துடணும்.
சரி சரிங்கண்ணா. எல்லாம் எல்லாம் எத்தனை மாதம் கன்றுங்கண்ணா இருக்குங்கெல்லாம்?
அதெல்லாம் ஒரு பத்து மாதம் ஏழு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள
ஆ ஒரு வருஷத்துக்குள்ளே தான் எல்லாம் நம்மள தானே இதெல்லாம்?
அதெல்லாம் நம்மளுக்கு தான்.
சரி, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கன்றுங்க தான் எல்லாம் வந்து இப்போ வந்து
கல்யாணம் ஆகலாம்.
இப்போ இது இதுவெல்லாம் எவ்வளோ வருங்கண்ணா அந்த மாதிரி கன்றெல்லாம்?
இதெல்லாம் ஒரு இருபத்தி ஏழு சொல்லுவோங்கண்ணா.
இருபத்தேழு சொல்லுவீங்க. இதே பேசுனா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ கம்மி பண்ணி
சரிங்க சரிங்கண்ணா. இதுவெல்லாம் ஜோடி அண்ணா? இது ரெண்டும்
அது ரெண்டு இருபத்தஞ்சி சொல்கிறேன்.
ரெண்டுமே இருபத்தி அஞ்சு.
அஞ்சு
சரிங்க சரிங்க. இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும்ண்ணா இதெல்லாம்?
அதெல்லாம் ஒரு ஆறு ஏழு மாதம்.
ஆறு ஏழு மாதம் தான். சரிங்க சரிங்க. அது லாஸ்ட்டில் இருக்கிற ஜோடினா
அது கொஞ்சம் விலையில் மிச்சமாகுதுண்ணா. அது
சில கன்று நல்லா இருக்குது. அதெல்லாம் எவ்வளோ வருங்கண்ணா?
அதெல்லாம் ஒரு நாற்பது ரூபாய்க்கு கட்ட சொல்கிறேன்.
நாற்பது ரூபாய் கிட்ட வரும்.
ஆமாம்,
நல்லா உடம்புல நல்லா இருக்குது. சரிங்க சரிங்கண்ணா.
முப்பத்தேழு ரூபாய்க்கு மணி கொடுப்போங்க.
முப்பத்தி ஏழு முன்ன பண்ண. சரி. ஸோ அந்த லாஸ்ட் இருக்கிற ஜோடி நல்லா அருமையாக இருக்குது. ஜோடி கன்று முப்பத்தி ஏழுக்கு முன்ன பண்ண கொடுப்பாங்களாம். நல்லா இருக்காண்ணா, பேசி வாங்கலாம். எல்லாம் காலக்கணம் தான் எடுத்துருக்கீங்களாண்ணா? சரி சரிங்கண்ணா. இது பொட்டை கன்றெல்லாம் கொண்டு வர மாட்டீங்களா அந்த சந்தைக்கு?
பொட்டக்கண்ணு இங்கே கொண்டாடுறதுலாம் எங்கள் ஆகும்.
இங்கே சேல்ஸ் ஆகுமா இல்லை? ஆ
நாங்கள் மாம்பழம் காலக்கண்ணு தான் கொண்டாடுறது.
காளைக்கன்று தான். ஏன்னா இங்கே இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பாருங்க காளைக்கன்று தான் கொண்டு வந்திருக்காங்க. அதுதான்.
எங்கள் ஏரியாவில் நாங்கள் பொட்டக்கண்ணு விற்போங்க.
ஆஹா, இங்கே வந்தால் காளைக்கண்ணுங்க தான் எல்லாமே. சரிங்க சரிங்க.
பண்ணுறது வருமா?
எக்கச்சக்கமான கன்றுங்க. ஆனால் ஆனால் இந்த வா இந்த வருஷம் வந்து கம்மி தான் மாடுங்க. கன்றுங்க நிறைய வந்திருக்கு. பெரிய பெரிய எருதுங்க வந்து கம்மி. ஒரு வேளை ஈவினிங்காக வருமா என்னன்னு தெரியல. ஏன்னா நாளைக்கு வரைக்கும் சந்தை நல்லா விறுவிறுவாக போகும். நாளைக்கு தான் வந்து திருவண்ணாமலை தீபம், வெள்ளிக்கிழமை. நம்ம கொஞ்சம் முன்னாடி ஒரு நாள் முன்னாடி வந்துட்டோம். ஒரு முன்னா ஒரு நாள் முன்னாடி எடுத்து போடலான்ட்டு. எல்லாம் வந்து இருக்குது ஃபுல்லாக. இந்த சைடெல்லாம் வந்து ஒரே வீட்டில் வந்து இருக்குங்க பாருங்கள். அது ஜோடி சூப்பராக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை வந்து சிங்கிளாக சிங்கிளாக பிடிச்சி நின்று இருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எதனா வாங்கிட்டீங்களாண்ணா? பார்த்துட்டு இருக்கீங்களா? சரி சார்,
பால் மரம் தானே.
பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கன்று இப்போதான் வந்து தண்ணி வச்சுட்டே இருக்காங்க.